வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ ஒன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது A U small finance bank. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக எழுநூற்றி எண்பத்தி ஆறுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூவேஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி, இவங்க வந்து அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்குது. பிஇயை பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் புள்ளி அறுபத்தி ஏழுங்கிறது ஒரு மாடரேட் வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் கருத்தில் வச்சுக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக நம்ம வந்து ஃபர்ஸ்ட் செக் பண்ணுவோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ ரெவென்யூ ஃபோர்காஸ்டோட குவார்டர்லின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் பர்சன்ட் கிட்டக்க இது வந்து கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இவங்க எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஃபார் குவார்டர்லிக்கு இல்லை. இவங்க பேங்க் ஷேரு, அதனால இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸு கோர் பேங்கிங்கில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கோர் பேங்கிங் தான் மேஜர் கான்ட்ரிபியூஷன் ரெவென்யூ அண்ட் ப்ராஃபிட்டுக்கு இருக்குது. அதனால கோர் பேங்கிங் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய கிராஸ் என்பிஏ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கிராஸ் என்பிஏ ரெண்டு புள்ளி இருபத்தி எட்டுன்னு இருக்கு. இது போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் இது லெஸ் தென் த்ரீங்கிறதுனால இது கொஞ்சம் பாசிட்டிவாக தான், அதை கமாண்டபிலிட்டி இருக்குது. தென் என்ஐஎம் பார்த்தோம்னா இங்கே ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. நார்மலாக வந்து ஈவன் நிறைய ப்ரைவேட் பேங்க்ஸ் கூட இந்த ஃபைவ் பர்சன்ட்டை டச் பண்ணுறதுக்கு சிரமப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இவங்க வந்து நல்லா ஃபைவ் பர்சன்ட்டை மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்கங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பதினஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது கோடி ரூபா கிட்டக்க, தோராயிரமா சொல்றேன், நான் ரவுண்டட் பண்ணி சொல்றேன், எண்பது கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு ரூபா கூடி ஏழு புள்ளி எட்டுங்கிற லெவல்ல இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது இருபத்தி ஒன்பது புள்ளி மூணுன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் ஒரு ரூபா கூட இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது கண்டினியூஸாக இந்த ஒரு அஞ்சு குவார்டரா நாலு குவார்டரா பார்க்கும்போது நமக்கு இபிஎஸ் ஓட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இதே மாதிரியே இவங்க வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணினாங்கன்னா அப்சைட் மூமெண்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி முப்பத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி சாரி புள்ளி இல்லை ரெண்டு புள்ளி ஒன்று பர்சன்டேஜை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் கொஞ்சம் ஹெவியாக இதில் போட்டிருக்கிறாங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ இரநூத்தி முப்பது, ஃபேர் ப்ரைஸ் முந்நூற்றி தொண்ணூறு, கரண்ட் ப்ரைஸ் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி எண்பத்தி எட்டு. ஆல்மோஸ்ட் ரெண்டை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நார்மலாக நமக்கு புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு நம்ம பார்ப்போம். ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு நெருங்கும் போது நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத பார்ப்போம். ஆல்மோஸ்ட் இவங்க ரெண்டு புள்ளி ரெண்டை நெருங்கிட்டாங்க எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலோ டிக்ரீஸ் ஆனாலோ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இபிஎஸோடைய டிடிஎம் அனாலிசிஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் இருபத்தி ஒம்பது புள்ளி நாற்பது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஏழு புள்ளி முப்பத்தி அஞ்சு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற ஏழு புள்ளி ஏழோட கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்கு. அப்போ ப்ரீவியஸ் ஹைட்டை பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே சமயத்தில் கியூ ஒன்னை கம்பேர் பண்ணும்போதும் நமக்கு வந்து இது கம்மியாக இருக்கு. அதனால இது வந்து கொஞ்சம் கரெக்ஷனல் லீட் எடுக்க வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். என்னென்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம சார்ட்ல பார்ப்போம். இப்போ இபிஎஸோட இந்த இபிஎஸோட கரண்ட் டிடிஎம் அதோட ஆவரேஜ்ல இருந்து சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இவன் புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தான்னா இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல ஐநூத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து எழுநூத்தி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இதோட மிட் பாயிண்ட்டுங்கிறது அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது. இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான், இப்போதான் வந்து எழுநூத்தி எழுபத்தி எட்டுக்கு அந்த இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ள இவன் உள்ள வந்துட்டாங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே சார்ட்ல எடுத்திருக்கிறது எஸ் ஒன்ல இருந்து பிபியோட ஜோன் வரைக்கும் எடுத்திருக்கிறோம். கீழேருந்து ப பார்த்துட்டு போயிடலாம். ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு, பிபியோட பாட்டம் அறுநூத்தி அறுபதுலேருந்து அறுநூத்தி அறுபத்தி அஞ்சு, பிபி எழுநூத்தி எண்பதுலேருந்து எழுநூத்தி எண்பத்தி ஆறு, பிபியோட டாப் தொள்ளாயிரத்தி பதினாலுல இருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. இவன் பிபியோட பிபிக்குலேருந்து கொஞ்சம் மேலே ஏறிட்டு இப்போ இவன் கரெக்ஷனில் இருக்கிறான். அடுத்த குவார்ட்டருக்கு நமக்கு டிக்ரீஸ் ட்ரெண்ட் வர்றதுனால ஒருவேளை பிபியோட பாட்டம் வரைக்கும் வரானா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். இல்லாட்டி இது ரெண்டுத்துக்கும் மிட் பாயிண்ட்டுன்னு இவங்களா புதுசாக ஒன்று போடுறாங்களாங்கிறத பார்க்கணும். மோஸ்ட்லி பிபியோட பாட்டம் வரைக்கும் வரானா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்து பார்க்கணும். அடுத்த குவார்ட்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வந்து இபிஎஸோட டிடிஎம் லெவல் நமக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னால் அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம், இல்லாட்டி கரெக்ஷன் எடுக்கவும் வாய்ப்பு இருக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.